கோவிந்தா ஐயா கோவிந்தா, நிவாரண நிதிக்கு கோவிந்தா, கோவிந்தா அண்ணா கோவிந்தா, திருப்பூருக்கு கோவிந்தா, கோவிந்தா அம்மா கோவிந்தா, பனியன் தொழிலுக்கு கோவிந்தா, கோவிந்தா ஐயா கோவிந்தா, பனியன் தொழிலாளிக்கு கோவிந்தா. வானதி அவர்கள் தொடர்ந்து பேசுவார். இனி பேசுவாரான்னு தெரியல. என்ன பேசுவார் தெரியுமா? கோயம்புத்தூர்லயும் திருப்பூரும் ஓட்டு போடாதனால, எம்எல்ஏ இல்லாதனால திமுக கோயம்புத்தூருக்கும் திருப்பூருக்கும் எதுவும் செய்யல அப்படின்னு பொத்தாம் பொதுவா பொய்யான செய்தியை பரப்புவார். கோயம்புத்தூருக்கு திருப்பூருக்கும் எம்எல்ஏ இல்லாதனால எதுவும் செய்யலையா? நான் முன்னு முன்னே சொன்ன பாருங்க, எல்லா பெண்களுக்கும் தான், திருப்பூர் பெண்களுக்கும் தான், கோவை பெண்களுக்கும் தான், ஓட்டு போடாத பெண்களுக்கும் தான் இன்னைக்கு பஸ் பயணம், குடும்ப நிதி ஆயிரம் ரூபாய், இப்படி எல்லா எல்லா மாணவர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு இந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது. ஆனா வானதி அக்கா சொல்றாங்க, கோயம்புத்தூர் திருப்பூரை வாக்களிக்காத காரணத்தால புறக்கணி, அது போய். ஆனா உண்மை இங்க தமிழ்நாட்டை பிஜேபி புறக்கணிச்சதுதான். ஆனால் நாம ஜிஎஸ்டி தர்றோம், ரெண்டாவது இடத்துல தர்றோம். ஆனா தமிழ்நாட்டுக்கு நிதி இல்லை. ஆந்திராவுக்கு தர்றாரு, தமிழ்நாட்டுக்கு இல்லை. ஆகவே ஏன் பாண்டிச்சேரியில கூட அவங்க பிஜேபி ஆட்சி தானே, பிஜேபி கூட்டணி ஆட்சி தானே. தமிழிசைன்னு ஒரு அம்மா அங்கே ஏதோ கவர்னராவது இருந்திருக்கலாம், அதுவும் போச்சா. அங்கே வந்து தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் புறக்கணித்த மோடியின் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிதிநிலை அறிக்கையில பிஜேபி அரசு தமிழ்நாட்டை புறக்கணித்ததை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இங்கே பிஜேபி மோடியும் நிர்மலா சீதாராமனும் தமிழ்நாட்டை புறக்கணித்தால் அதற்கு இங்கே உள்ளவர்களை வக்காலத்து வாங்கக்கூடிய நிலையில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருபத்தி ஐந்து எம்பிக்கள் அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்திருந்தால் நிறைவேற்றியிருப்பார்கள் என்று இவரே இவர் பொட்டி வாங்கிட்டார் அவருடைய தேவைக்கு. ஆனா மக்களை பற்றி அவரும் கவலைப்படலை. அதனால் இருபத்தஞ்சு சீட் வந்திருந்தாதான் பண்ணுவோம், இல்லைன்னா பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி வெளிப்படையா பேசுற. அதே போல கோயம்புத்தூர்ல ஒரு அக்கா இருக்காங்க, வானதி சீனிவாசன். அவங்க திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டுக்கு எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றுகின்ற போது எல்லா மக்களுக்குமான திட்டங்களை நிறைவேற்றும். பேருந்து பயணத்தில் பெண்களுக்கு இலவச பயணம் சொன்னா அது ஓட்டு போட்டவங்களுக்கு போடாதவங்களுக்கு இல்லை, எல்லாருக்குமே. குறிப்பா கோவை திருப்பூர் மேற்கு மாவட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு எம்எல்ஏவே கிடையாது. ஆனாலும் பேருந்தில பயணம் எல்லா மக்களுக்கும். அன்றைக்கு சட்டமன்ற தேர்தலிலே திமுகவுக்கு வாக்களிக்காதவர்கள் கூட ஸ்டாலின் அவர்கள் இலவச பேருந்து பயணத்தை அறிவித்தார்கள். அதே போல குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய், அந்த ஆயிரம் ரூபாய் எல்லா மக்களுக்கும் எல்லா பெண்களுக்கும், திமுகவுக்கு வாக்களிக்காத பெண்களுக்கு கூட ஆயிரம் ரூபாய் மாசம் போயிட்டு இருக்கு. இதுதான் உண்மையான மனித நேயம், இதுதான் நாட்டின் மீது பற்று, இதுதான் மக்களாட்சி. இப்படி ஆள வேண்டிய ஸ்டாலினை போல ஆள வேண்டிய எல்லோருக்குமான ஆட்சி நடத்த வேண்டிய பிஜேபி நாங்கள் வாக்களிக்காவிட்டால் ஓட்டு நிதி தரமாட்டோம் என்று சொல்வார்களானால் இதே வானதி அவர்கள் தொடர்ந்து பேசுவார். இனி பேசுவாரான்னு தெரியல. என்ன பேசுவார் தெரியுமா? கோயம்புத்தூர்லயும் திருப்பூரும் ஓட்டு போடாதனால, எம்எல்ஏ இல்லாதனால திமுக கோயம்புத்தூருக்கும் திருப்பூருக்கும் எதுவும் செய்யல அப்படின்னு பொத்தாம் பொதுவா பொய்யான செய்தியை பரப்புவார். கோயம்புத்தூருக்கு திருப்பூருக்கும் எம்எல்ஏ இல்லாதனால எதுவும் செய்யலையா? நான் முன்னு முன்னே சொன்ன பாருங்க, எல்லா பெண்களுக்கும் தான், திருப்பூர் பெண்களுக்கும் தான், கோவை பெண்களுக்கும் தான், ஓட்டு போடாத பெண்களுக்கும் தான் இன்னைக்கு பஸ் பயணம், குடும்ப நிதி ஆயிரம் ரூபாய், இப்படி எல்லா எல்லா மாணவர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு இந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது. ஆனா வானதி அக்கா சொல்றாங்க, கோயம்புத்தூர் திருப்பூரை வாக்களிக்காத காரணத்தால புறக்கணிக்க, அது பொய். ஆனா உண்மை இங்க தமிழ்நாட்டை பிஜேபி புறக்கணிச்சதுதான் ஒட்டுமொத்தமா. இனி பேசுவாங்களா? வானதியால பேச முடியுமா இதை புறக்கணிப்பை பற்றி? புறக்கணிப்பை பற்றி இனி வானதி பிஜேபி அண்ணாமலை இனி அப்படியே லண்டன்ல போய் செட்டில் ஆக வேண்டியதுதான். இந்த தமிழ்நாட்டுக்கெல்லாம் வர முடியாது, லண்டன்லயே இருந்துக்க வேண்டியதுதான். பயிற்சி எடுத்து இப்பதான் அங்க அமெரிக்காவுல ஒரு இந்திய வம்சாவளி ஜனாதிபதி ஆகலான்னு ஒரு பாப்பாத்தி அவங்க ஜனாதிபதி ஆகலான்னு துடிச்சிட்டு இருக்காங்க. நீ வேணா லண்டன்ல போய் அங்க போய் ஏதாவது முயற்சி பண்ணி பாரு, ஏதோ லண்டனுக்கு இங்கிலாந்துக்கு பிரதமர் ஆக முடியுமான்னு. அங்க ஆக முடியுமே தவிர தமிழ்நாட்டுல ஒரு போதும், உங்க பப்பு வேகாது, இங்கே உங்க கனவு நிலைக்காது. இப்படி தமிழ்நாட்டு மக்களை முழுமையாக புறக்கணித்து விட்டு எந்த முகத்தோடு அண்ணாமலை வருவாரு தமிழ்நாட்டுக்கு? மந்திரிகள் வருவாங்க, மோடி அடுத்து வருவாரு. எட்டு முறை வர்றாரு. எட்டு முறை வந்து தட்டு புட்டும் தமிழ்ல பேசுறாரு. புறநானூறுலாம் சொல்றாரு, யாதோ ஊரே யாரோ கேளு அப்படின்னு புறநானூர்ல எல்லாம் சொல்றாரு. ஆனா இப்போ தமிழ்நாடு யாது ஊர் இல்லையா? உங்க பாராளுமன்றத்துல நிதிநிலை அறிக்கையில தமிழ்நாடு யாது ஊர் இல்லையா? யாது கேள்வி இல்லையா தமிழர்கள்? ஆனால் இங்க தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறதுக்கு திருவள்ளுவர் எடுத்துக்கிறது, தமிழ்ல பேசுறது. ஆனா காரியம்னு வந்தா, நிதியை தரணும்னு வந்தா தமிழ்நாட்டுக்கு பட்டை நாமம், தமிழ்நாட்டு மக்கள் காதுல பூ சுத்துறது. இதைத்தான் மோடி செஞ்சிட்டு இருக்காரு. இப்போ நாம மக்களுக்கு நாம எளிமையா தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சிருப்பாங்க. நம்ம எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், மக்கள் புரியல. அப்படி இருந்து ஐம்பது லட்சம் ஓட்டு வாங்கிட்டோம்னு சொன்னாங்க. ஏமாந்த மக்கள் இனி இது நிச்சயமாக இனி அடுத்தடுத்து தேர்தலில் நிச்சயம் ஏமாற மாட்டாங்க. காரணம், பீகார் உங்களுக்கு தெரியும். பீகார் அங்க வேலை இல்லாம தான் பீகார் தோழர்கள், சகோதரர்கள், தொழிலாளர்கள் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. அவங்கள ஒருபோது நாங்க குறை சொல்றது இல்லை, அவங்களை அரவணைக்கிறோம், அந்த தொழிலாளியை ஆதரிக்கிறோம். ஆனா நீங்க அந்த பீகார் உங்களுக்கு என்ன கொடுத்தது? மத்திய அரசுக்கு என்ன நிதி கொடுத்தது? ஏதாவது வளர்ச்சி இருக்கா? ஏதோ தொழில் செய்யறாங்க, அங்கே தொழில் செய்யறாங்களா? அவனே அங்க தொழில் இல்லாம தானே பீகார்காரன் இங்க வர்றான். ஆனால் அவன் எப்படி ஜிஎஸ்டி தருவான்? ஆனால் நாம ஜிஎஸ்டி தர்றோம், ரெண்டாவது இடத்துல தர்றோம். ஆனா தமிழ்நாட்டுக்கு நிதி இல்லை. ஆந்திராவுக்கு தர்றாரு, தமிழ்நாட்டுக்கு இல்லை. ஆகவே ஏன் பாண்டிச்சேரியில கூட அவங்க பிஜேபி ஆட்சி தானே, பிஜேபி கூட்டணி ஆட்சி தானே. தமிழிசைன்னு ஒரு அம்மா அங்கே ஏதோ கவர்னராவது இருந்திருக்கலாம், அதுவும் போச்சா அங்க வந்து நின்னது. மக்கள் சரியா பாடம் போட்டுனாங்க. அப்போ அந்த பாண்டிச்சேரி மக்கள் கூட இவர்கள் எதுவும் செய்யல பிஜேபி. ஆகவேதான் இந்த புறக்கணிப்பை கண்டித்து நாங்க நம்ம காதுகளை தமிழ்நாட்டுக்கே பூ வச்ச மோடி அம்பலப்படுத்துறதுக்கு, தமிழ்நாட்டுக்கே நாம போட்ட மோடியை பிஜேபி அம்பலப்படுத்துறதுக்கு நாங்க இங்க இந்த தமிழ்நாட்டுக்கு நாம போட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதை நிறைவாக இந்த கோவிந்தாவோடு முடித்துக் கொள்கிறோம். தோழர்களே, கோவிந்தா ஐயா கோவிந்தா, கோவிந்தா ஐயா கோவிந்தா, மோடி ஆட்சியில் கோவிந்தா, மோடி ஆட்சியில் கோவிந்தா, தமிழ்நாட்டுக்கு கோவிந்தா, பிஜேபி ஆட்சி கோவிந்தா, தமிழ் மக்களுக்கு கோவிந்தா, கோவிந்தா ஆமா கோவிந்தா. மெட்ரோ ரயிலுக்கு கோவிந்தா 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 மெட்ரோ ரயிலுக்கு கோவிந்தா கோவிந்தா அம்மா கோவிந்தா ரயில்வே திட்டங்களுக்கு கோவிந்தா கோவிந்தா ஐயா கோவிந்தா நிவாரண நிதிக்கு கோவிந்தா கோவிந்தா அண்ணா கோவிந்தா திருப்பூருக்கு கோவிந்தா கோவிந்தா அம்மா கோவிந்தா பனியன் தொழிலுக்கு கோவிந்தா கோவிந்தா ஐயா கோவிந்தா பனியன் தொழிலாளிக்கு கோவிந்தா கோவிந்தா ஐயா கோவிந்தா டாலர் சிட்டிக்கு கோவிந்தா கோவிந்தா ஐயா கோவிந்தா பனியன் ஏற்றுமதிக்கு கோவிந்தா கோவிந்தா அம்மா கோவிந்தா விவசாயிக்கு கோவிந்தா விவசாயிக்கு கோவிந்தா தொழிலாளிக்கு கோவிந்தா திருப்பூருக்கு கோவிந்தா டாலர் சிட்டிக்கு கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. நன்றி வணக்கம்.